மாணவிகள் மிருதுளா அண்ட் ஷேசா, 8ஆம் வகுப்பு மாணவிகள் இவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மிருதுளா.
நான் சேஷா. அனைத்து சக்திகளுக்கும் ஆதாரமான சக்தி நம் பராசக்தி தான்.
பொதுவாகவே நம்ம கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டோம்னா மக்கள் எல்லாருமே எல்லை பாதுகாப்பு தெய்வங்களையும் பெண் தெய்வங்களையும் தான் முக்காவாசி வழிபடுவாங்க.
அந்த வகையில நம்ம ஏகேஆர் பள்ளியோட நவராத்திரி விழால நான்காம் நாள் தெய்வம் பண்ணாரி அம்மன்.
சுற்றிலும் வனப்பகுதி, சுற்றி திரியும் வனவிலங்குகள், அரண்மனை போல் கோவில், அப்படி வனமாளும் ஒரு தேவதை, அருளாலே ஆள்பவள், கருணையாலே காப்பவள், எல்லாவர்களுக்கும் அன்னையான நமது பண்ணாரியம்மன் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
அட, ஏப்ரல் மாசத்துல குண்டு இறங்குவாங்களே, அப்ப பண்ணாரி சிறப்பு பேருந்து நான் நிறைய பார்த்திருக்கிறேன். ரொம்ப கூட்டமா இருக்கும் தானே?
அதேதான். அந்த அம்மனை பார்க்கறதுக்காக தான் மக்கள் எல்லாருமே ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கோவில்ல வந்து தங்கியிருந்து குண்டம் இறக்கி நேர்த்திக்கடன் செய்யறதுக்காக வருவாங்க.
நீ பொதுவாகவே மனிதர்கள் குண்டிறங்கி பார்த்திருப்ப, ஆனா ஆடு மாடு போன்ற விலங்குகளும் குண்டிறங்கி பார்த்திருக்கிறியா?
இல்லையே.
பண்ணாரி அம்மன் நமக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிர்களுக்கும் நல்லது பண்றாங்க. அதனாலதான் கால்நடைகளுக்கு நோய் தாக்கின அம்மனை வணங்கி விலங்குகளையும் நேர்த்திக்கடன் செய்ய வைக்கிறாங்க.
அப்படியா? உனக்கு இந்த கோவில் உருவான கதை தெரியுமா?
இல்லையே, ஆனா தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கு.
சரி, நான் சொல்றேன். அந்த காலத்துல எல்லாம் என்னன்னா மக்கள் விளைவிச்ச பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு காட்டு வழியா போய் தான் இன்னொரு ஊருக்கு போய் விற்பனை செய்வாங்க. அப்படி அவங்க காட்டு வழியா போயிட்டு இருக்க போது அந்த ஊரோட தலைவர் தான் அவங்களுக்கு வழி துணையா வருவாங்க. அப்படி ஒரு சமயம் மன்னார்காடு அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு கிளம்பி ரெடியா நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயம்ட்டு பார்த்து அந்த ஊர் தலைவருக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருது. அதனால வெளியே போயிட்டாங்க. இப்போ அந்த மக்கள் எல்லாருமே அந்த ஊரோட அம்மனை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அந்த அம்மனும் அவங்களோட பிரார்த்தனைகள் எல்லாமே கேட்டுக்கிட்டு அவங்க காட்டு வழியா போகிற போது அவங்க கூட வழித்துணையா வந்தாங்கன்ட்டு எங்க பாட்டி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏன் மக்களுக்கே செல்ல தெரியாதா? அவங்களுக்கு பயமா?
அப்படி கூட சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்துல எல்லாமே திருடர்களோட அட்டகாசம் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. அவங்க மக்களை அடிச்சு காசு, நகை, பொருட்கள் எல்லாமே திருடிடுவாங்களாம்.
அப்படின்னா அம்மனோட பாதுகாப்போட வராங்க, கரெக்டா?
ஆமா.
இந்த பாதி எனக்கு தெரியும், நான் சொல்றேன்.
சொல்லு.
வர வழியில ஒரு இடத்துல தங்கினாங்க. அந்த மரங்கள் சூழ்ந்த அமைதியான இடம் அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ ஊர் தலைவரும் படைகளோட வந்துட்டாரு. மக்கள் கிளம்பும் போது அம்மன், எனக்கு இந்த இடம் மிகவும் பிடித்துள்ளது, நீங்கள் செல்லுங்கள், நான் இங்கேயே தங்குகிறேன் என்று கூறிவிட்டார். வேங்கை மரத்தடியில் சுயம்புலிங்கமாக அமர்ந்து விட்டார்.
சரி, சுயம்புலிங்கம்னு சொல்ற மக்கள் எப்படி கண்டுபிடிச்சு எப்படி வழிபட ஆரம்பிச்சாங்கன்னு உனக்கு தெரியுமா?
இல்லையே.
நான் சொல்றேன். பொதுவாகவே நம்ம மலைவாழ் மக்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட முக்கியமான வேலை என்னவா இருக்கும்? ஆடு மாடு போன்ற கால்நடைகள் எல்லாமே மேய்ச்சலுக்காக ஒன்னா காடுகளுக்கு இல்லைன்னா மலை மேல கூட்டிட்டு போறது தானே. அந்த மாதிரி சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா அந்த விலங்குகள் எல்லாத்தையுமே கூட்டிட்டு வருவாங்க. அப்படி ஒரு சமயம் காரா பசு மட்டும் தினமே வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது கொடுக்குற பாலோட எல்லாமே கம்மி ஆயிட்டே வருது. இதுதான் மாடு மேய்க்கிறவங்க கண்டுபிடிச்சு இதுக்கு என்னதான் ஆச்சு, அது கொடுக்குற பாலோட அளவுமே கம்மியாயிட்டே வருதே, இது எங்கதான் போகுது டெய்லியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த காராம்பசுவை பின்தொடர்றாங்க. இந்த காராம்பசு காணாப்புல் நிறைஞ்சிருக்கிற இடத்துல போய் நின்று தானாவே பால் சொரிய ஆரம்பிச்சுதாமா. இதை பார்த்து அந்த மாடு மேய்க்கிறவருக்கு ஒரே ஆச்சரியம். உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாரும் கூட்டிட்டு வராங்க. இதுக்கப்புறமா உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா?
தெரியும். தெரியும். மக்கள் அந்த புற்களை எல்லாம் சுத்தம் செய்து பார்க்கும்போது அங்க ஒரு சுயம்பு அம்மன் இருந்ததை அவங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ ஒரு பூசாரிக்கு அருள் வந்து, நான் மன்னாரிலிருந்து வரேன், எனக்கு கோவில் எடுத்து திருவிழா கொண்டாடுங்க, நான் உங்க பக்கத்துலேயே இருந்து பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. மக்களும் அவங்க சொன்ன சொற்படி கேட்டு ஒரு கோவில் கட்டி வழிபட ஆரம்பிச்சாங்க. அப்ப சின்ன கோவிலா இருந்தது இன்னைக்கு மிகப்பெரிய கோவிலா பிரம்மாண்டமா லட்சக்கணக்கான மக்கள் கூடி கொண்டாடுறதை நம்ம பார்க்கலாம்.
இந்த கோவில் திருவிழால இன்னொரு சிறப்பும் இருக்கு தெரியுமா?
அது என்ன சிறப்பு?
சரி, பொதுவாகவே நம்ம திருவிழா, அதுவும் அம்மன் திருவிழானா நம்ம கட்டாயமா மாவிளக்கு போடுவோம். இந்த மாவிளக்கு பச்சரிசியில தான் செய்வாங்க. அப்படி ஒரு சமயம் அம்மன் திருவிழால மக்கள் எல்லாருமே பச்சரிசினால செஞ்ச மாவிளக்கு எடுத்துக்கிட்டு வடக்கு நோக்கி போயிட்டு இருந்தாங்க. ஆனா அதுல ஒரு பெண்மணி மட்டும் குடும்ப வறுமை காரணமாக புளியங்கொட்டையை அடிச்சு அதுல மாவு செஞ்சு மாவிளக்கு எடுத்து தெற்கு நோக்கி போயிட்டு இருந்தாங்க. இந்த புளியங்கொட்டை மாவுக்காகவே வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் பண்ணாரி அம்மன் தெற்கு நோக்கி அமர்ந்ததாக ஒரு கதை இருக்கு.
அது மட்டும் இல்ல, காட்டுக்குள்ள இருந்து வீரப்பன் கூட அடிக்கடி வந்து வாங்கிட்டு இருக்கிறாராமா.
மலை மேல ஏறதுக்கு முன்னாடி எந்த வண்டியா இருந்தாலும் பண்ணாரி அம்மனை வழிபடாம தேங்காய் உடைக்காம கிளம்ப மாட்டாங்களாம்.
சரி சரி, இது வரைக்கும் அம்மனை பத்தி சொல்லியாச்சு. இப்ப இவங்க எங்க இருக்கிறாங்க, எப்படி வழிபடலாம்னு சொல்லிடலாமா?
ஈரோடு மாவட்டத்துல செங்கல்பட்டுல சத்தியமங்கலத்துல இருந்து மைசூர் போகிற இடத்துல எல்லாமே மலையடி வாரத்துல பண்ணாரி அம்மன் கோயில் இருக்கு. இந்த அம்மன் புற்று வடிவானவங்க. இதனால திருநீராக புற்று மண்ணதான் புற்றுவாங்க.
அமாவாசை, ஆடி வெள்ளி, செவ்வாய் நாட்கள்ல அம்மனை வழிபடலாம். அம்மை நோய் இருக்கிறவங்க நம்ம பண்ணாரி அம்மனை வேண்டிக்கிட்டா சீக்கிரமா குணமாகும்.
எனவே நாம் அனைவரும் பண்ணாரி அம்மனை வழிபட்டு அன்னையின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.